வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணையின்றி இன்று நிராகரித்திருக்கிறது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை பொல்துவ சுற்றுவட்டத்துக்கு அருகில் போராட்டம் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ள தரப்பினருக்கு நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இந்த கால பகுதியில் சத்தியாகிரகம் மற்றும் போராட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்துள்ள போராட்ட குழுவினருக்கு எதிராக நீதிமன்றம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரவலை வாடியால் மீனவர்களிடையே மூன்றாவது நாளாக இன்றும் முருகநிலை தொடர்ந்து வருகிறது. இலங்கைக்குள் பிரார்த்தனைகளுக்காக வெளிநாட்டு மத போதகர்கள் உரிய மத விசாக்கள் இல்லாமல் நுழைவது தொடர்பாக குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் கடுமையான உத்தரவுக்கு மத்தியில் அதிகாரிகள் வார இறுதியில் நுவரெலியாவில் உள்ள மற்றொரு சபையை சோதனை செய்து இரண்டு வெளிநாட்டு போதகர்களை உடனடியாக இலங்கையை விட்டு வெளியேற உத்தரவிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. பட்டலந்த முகாம் ஆட்கொலை விவகாரத்துடன் தொடர்புடைய ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட குற்றம் சாட்டப்பட்டுள்ள அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் மறைக்கப்பட்ட உண்மைகளை முழு உலகமும் அறிய வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. எனவே தற்போதைய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னணி சோசலிச கட்சியின் கல்வி செயலாளரான புபுது ஜெயக்கொட மீண்டும் அரசை வலியுறுத்தியிருக்கிறார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முன்னிலைப்படுத்தி கடந்த காலங்களில் ஜேவிபி செய்த கொலைகளை மறைப்பதற்கு இடமளிக்க கூடாது. பட்டலந்தையில் குற்றமிழைத்தோருக்கு தண்டனை வழங்கப்படும். அதேவேளை ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த ஜேவிபியினருக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஜன ராஜகருண சபையிலே நேற்று வலியுறுத்தினார். பட்டலந்த சித்திரவதை சம்பவம் ஏற்படுத்திய சர்ச்சை மற்றும் துயரம் ஆகியவற்றின் அடிப்படையில் சந்திரிகா பண்டாரநாயக்கா தேர்தலில் வெற்றி பெற்றார். பட்டலந்த விவகாரம் மீண்டும் ஏற்படுத்தியுள்ள சர்ச்சை கடந்த காலத்தை போன்றே பயணிக்கும் என்பது தங்களது நிலைப்பாடாகும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குறிப்பிடுகிறார். இதில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்ற மாதிரியான கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்ய முடியும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் பிரதிபா மகாநாமகேவா தெரிவித்திருக்கிறார். எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நாட்டில் பல்வேறு குற்றங்களை செய்த பிற கும்பல்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வது அரசாங்கத்துக்கு முக்கியம் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. இன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மூன்று மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அரச தாதியர் சங்கம் அறிவித்துள்ளது. உயர்மட்ட குழுவினரால் இறுதி பெயர் பட்டியல் வெளியிடப்படும். தவறான வதந்திகளை கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டாம் என்று வேட்பாளர்களிடம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கேட்டிருக்கிறது. மிதிகம பத்தேகம பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. போகவந்தலாவ தெரேசியா தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக போகவந்தல போலீசார் தெரிவித்தார்கள். தீக்காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த கர்ப்பிணி பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்திருக்கிறார். இவ்வாறு உயிரிழந்தவர் வசாவிளான் தெற்கைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயார் என்று தெரிய வருகிறது. கிராண்ட் பாஸ் இரட்டை கொலை வழக்கில் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சிகிரியாவை பார்வையிட சென்ற சுற்றுலா பயணியொருவர் மாரடைப்பால் உயிரிழந்து போனார். கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளார்கள். அம்பாறை உகன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திசபுர பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக உகன போலீசார் தெரிவிக்கிறார்கள். எதிர்காலத்தில் தென்கொரியாவில் இலங்கையர்களுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிகான் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியிருக்கிறது. பிரான்சின் கடற்படை போர்க்கப்பலான பிரவன்ஸ் உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்திருக்கிறது. இந்திய செய்திகளில் இந்தியா சீனா இடையிலான போட்டி மோதலாக மாறக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். ஆர் எஸ் எஸ் ஒரு புனிதமான அமைப்பு என்றும் அந்த அமைப்பிடமிருந்து வாழ்க்கைக்கான தத்துவத்தை தான் கற்றுக்கொண்டதை பெரும் பாக்கியமாக கருதுவதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். உள்நாட்டில் ஊடகங்களை சந்திக்காத பிரதமர் மோடி வெளிநாட்டு ஊடகங்களுக்கு செவ்வி அளிப்பதற்கு காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் பாரதிய ஜனதா அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டசபை உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தார்.
மொழி கொள்கையில் நாம் எவ்வளவு தூரம் உறுதியாக உள்ளோம் என்பதை காட்டவே வரவு செலவு அறிக்கையின் சின்னத்தில் ரூவன்னா என்ற எழுத்தை பெரிதாக வைத்ததாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கச்சதீவு திருவிழாவையொட்டி விதிக்கப்பட்டிருந்த மீன்பிடி தடை நீக்கப்பட்டதால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து இன்று மீன்பிடிக்க சென்றார்கள். போலி கடவுச்சீட்டு விசாவை பயன்படுத்தி இந்தியாவுக்குள் நுழைபவர்களுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. அத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும், ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உலகளவில் காற்று மாசு அதிகமுள்ள நாடுகள் பட்டியலில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் இருப்பதை குறிப்பிட்டு மத்திய அரசை காங்கிரஸ் விமர்சித்திருக்கிறது. நிலவை ஆராயும் சந்திராயன் ஐந்து திட்டத்தை ஜப்பானுடன் இணைந்து இந்தியா மேற்கொள்ளப் போவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் மூன்று அலகுகளில் பற்றிய தீ பத்தொன்பது மணி நேர போராட்டத்தின் பின்னர் அணைக்கப்பட்டிருக்கிறது. டொமினிக்கன் குடியரசு நாட்டில் காணாமல் போன இந்திய வம்சாவளி மாணவியின் ஆடை கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாய் கடித்தால் மட்டுமன்றி அவை பிராண்டினாலும் அதன் உமிழ்நீர் நமது காயங்களில் பட்டாலும் உடனடியாக ரேபிஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியிருக்கிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் அரசுக்கு அயோத்தி ராமர் கோவில் அறக்கட்டளை நானூறு கோடி ரூபாய் வரி செலுத்தியுள்ளதாக அந்த அறக்கட்டளையின் செயலர் தெரிவித்திருக்கிறார். கேதார்நாத் ஆலயத்தில் இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழைவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று உத்தரகாண்டின் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமாமன்ற உறுப்பினர் ஆசா நௌடியால் கூறியது அங்கு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமூக வலைதளத்தில் பதிவிடுகையில் வடக்கு கிழக்கு மாநில மணிப்பூர் மற்றும் கவுகாத்தி மண்டலத்தில் எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தாம்பெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச போதை கடத்தல் கும்பலைச் சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் ஐந்து நாள் பயணமாக நேற்று டெல்லியை சென்றடைந்திருக்கிறார். இந்தியா மற்றும் நியூசிலாந்து இடையே தடையற்ற வணிக ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழில்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகையாக வலம் வந்த நடிகை பிந்து கோஸ் நேற்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது எழுபத்தி எட்டாகும். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பிரபல மாதா வைஷ்ணவி தேவி கோவில் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஜனவரி வரை நூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் நன்கொடை பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க தேசிய உளவுத்துறை இயக்குநர் துளசி காப்பட்டை இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் நேற்று சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். ஆசியான் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு மற்றும் அதன் எட்டு பார்வையாளர்கள் உறுப்பு நாடுகளின் கீழ் இயங்கும் பயங்கரவாத எதிர்ப்புக்கான நிபுணர் பணிக்குழுவின் இரண்டு நாள் மாநாடு டெல்லியில் நாளை மறுதினம் தொடங்க உள்ளது. ஐம்பது ஆண்டுகளாக இலக்கிய உலகில் இடைவிடாது பயணித்துக் கொண்டிருப்பவர் கவிஞர் வைரமுத்து என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறார். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்தை கண்ணாடி அருங்காட்சியகமாக மாற்ற தொல்லியல் துறை முடிவெடுத்துள்ளது. பார்வையாளர்கள் மத்தியில் இது எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. நிறைவாக சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் உத்தரவை தொடர்ந்து வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா செயலிழக்கும் நிலை உருவாகியிருக்கிறது. வடகொரியா தனது அணுவாயுத படையை தொடர்ந்து மேம்படுத்தி வலுப்படுத்த உறுதியளித்திருக்கிறது. இரண்டாவது ஹங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பலை பாகிஸ்தானிடம் சீனா ஒப்படைத்திருக்கிறது. பாகிஸ்தானின் ஜபார் எக்ஸ்பிரஸ் தொடருந்தை தடம் புரள செய்து சிறைபிடித்து வைத்திருந்த இருநூற்றி பதினான்கு பணைய கைதிகளையும் தூக்கிலிட்டு தாங்கள் கொன்றுவிட்டதாக பலுச் விடுதலை ராணுவம் தெரிவிக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளுக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பு விடுத்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் இடையே வான்வெளி தாக்குதல்கள் தொடர்ந்து வருகின்றன. இரண்டு நாடுகளும் அவரவர் பிரதேசத்தில் நூறுக்கும் மேற்பட்ட எதிர்த்தரப்பின் ட்ரோன்களை இடமறித்து வீழ்த்தியிருப்பதாக தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று நாளை நடைபெறும் என்று தெரிவிக்கப்படுகிறது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் பதவியில் நீடிக்க வேண்டுமா இல்லையா என்பதை அரசமைப்பு நீதிமன்றம் தீர்மானிக்க இருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இருநூறுக்கு அதிகமான வெனிசுலா குடிமக்கள் எல்சல்வடோர் சென்று சேர்ந்திருப்பதான தகவல்கள் வந்துள்ளன. அமெரிக்க தற்காப்பு அமைச்சு செங்கடலில் செல்லும் கப்பல்கள் மீது எமனின் ஹவுதிகள் தாக்குதலை நிறுத்தும் வரை அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் என்று அறிவித்திருக்கிறது. எமனின் ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து பேசிய ஈரானிய படையின் மூத்த தளபதி ஹொசைன் சலாமி, ஹவுதிகள் அவர்களாகவே சொந்தமாக முடிவுகளை எடுப்பதாக கூறுகிறார். தங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது என்று அவர் தெரிவித்தார். வட மசிடோனியாவில் உள்ள இரவு விடுதியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் ஏற்பட்ட தீபத்து தொடர்பில் பத்து பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். தாய்லாந்தில் வாரத்து கேட்ட மனைவியை கணவர் சுட்டுக் கொன்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. இந்தோனேஷியாவில் ஆலயங்களையும் வரலாற்று சிறப்புமிக்க தலங்களையும் அவற்றின் பாதுகாப்பை வலுப்படுத்தும்படி அரசாங்கம் கேட்டிருக்கிறது. கலைப்பொருட்கள் களவாடப்படும் சம்பவங்கள் இந்தோனேஷியாவின் மற்ற எந்த பகுதியையும் விட பாலித்தீவில் அதிகம் நிகழ்ந்து வருகின்றன. இந்துக்களை பெரும்பான்மையினராக கொண்ட தீவு பாலி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் கடும் வெயில் காணப்படுகிறது. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் காட்டுத்தீ அபாயம் தொடர்ந்து நீடிக்கிறது.
சீனாவில் கார் விபத்தில் காயமடைந்தவருக்கு உதவிய பெண்களுக்கு கடைக்காரர் ஒருவர் இலவசமாக உணவு வழங்கியுள்ளார். விபத்தில் காயமுற்றது தமது மகன் என்பதை கடைக்காரர் அவர்களிடம் பின்னர் தெரிவித்துக் கொண்டார். அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நதி பளிச்சிடும் பச்சை நிறத்தில் காட்சியளிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அங்கு கொண்டாடப்படும் சென்ட் பேட்ரிக்ஸ் டே ஒட்டி நதியில் பச்சை சாயம் சேர்க்கப்படுகிறது. அமெரிக்காவை ஒரே நேரத்தில் பந்தாடிய சூறாவளி, புழுதி புயல், காட்டுத்தீயில் பலியானோர் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக தற்போது உயர்ந்திருக்கிறது. முப்பது நிமிடங்களில் ஏழு பவுண்ட், அதாவது சுமார் மூன்று கிலோகிராம் பேர்கரை சாப்பிடும் சவால். அந்த சவால் சிங்கப்பூரில் நடைபெற்றிருக்கிறது. சீனாவில் பொது இடத்தில் பூனை ஒன்றை துன்புறுத்தி அதன் மரணத்துக்கு காரணமானவருக்கு அபராதமும் தடுப்பு காவலும் விதிக்கப்பட்டிருக்கிறது. போப் பிரான்சிஸ் ஆண்டகை பலிப்பீடத்தின் முன் அமர்ந்திருக்கும் புதிய புகைப்படத்தை வத்திகான் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. ஜெமிலி மருத்துவமனையில் சக பாதிரிமார்களுடன் அவர் திருப்பலியில் கலந்து கொண்டதாகவும் அவரின் உடல்நிலை தற்போது முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவில் எண்பது ஆண்டுகளாக கணவருக்காக காத்திருந்த நூற்றி மூன்று வயது மூதாட்டி அவரை காணாமலே தற்போது இறந்து போனார். மெர்சிடஸ் பென்ஸ் நிறுவனம் முழுமையாக மின்சாரத்தில் இயங்கும் சி எல் ஏ ரக வாகனத்தை அறிமுகம் செய்துள்ளது. இது ஒருமுறை சார்ஜ் செய்தால் எழுநூற்றி தொன்னூற்றி ரெண்டு கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெற்ற கொழும்பு அணிக்கும் யாழ்ப்பாண அணிக்கு இடையான எஸ் எல் சி தேசிய சூப்பர் லீக் நான்கு நாள் கிரிக்கெட் போட்டியில் கொழும்பு அணி எண்பத்தி ஏழு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நியூசிலாந்து மகளிர் அணி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. இந்திய அணி பாகிஸ்தானை விட சிறந்த அணி என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் நடைபெறும் இந்தியன் வேல்ஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் நடப்பு சாம்பியன் கார்லோஸ் அல்கராஸ், முன்னணி வீரரான டேனியல் மெத்வதேவ் ஆகியோர் அரையிறுதியில் நேற்று அதிர்ச்சி தோல்வியை சந்தித்தார்கள். லாலிகா கால்பந்து தொடரில் விலாரியஸ் அணியுடன் மோதிய ரியல் மாட்ரிட் அணி இரண்டுக்கு ஒன்று என வெற்றி பெற்றிருக்கிறது. பிரிட்டனின் புகழ்பெற்ற வெம்பிளி அரங்கில் சாதனை படைத்திருக்கிறது நியூகாசல் யுனைடெட் கால்பந்து குழு. அது லிவர்பூல் அணிக்கு எதிராக நேற்றைய கிர்பப் கிண்ண கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் பத்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். கேட்டது TRT தமிழ் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணையாளர்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.